إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. தொப்பி அணிந்து தாடி வைத்து அரேபிய ஆண்கள் அணிகின்ற கழுத்திலிருந்து கால்கள் வரைக்குமான நீண்ட அங்கி அணிந்த ஒருவர் வீடியோ பதிவொன்றை முகநூலில் முகநூலிலே பதிவிட்டிருக்கின்றார். தொழுகை பற்றி இரண்டு நிலைகளை செய்து காட்டி ஒன்று தவறானது என்று சைக்கினை மூலமும் அடையாளமிட்டும் காட்டுகின்றார். மற்றொன்றுதான் சரியானது என சைக்கினை மூலமும் அடையாளம் மூலமும் காட்டியிருக்கின்றார். இந்த இரண்டில் எது சரியானது என்று இந்த பதிவை முன்வைத்து நண்பர் ஒருவர் எம்மிடம் கேள்வி தொடுத்திருக்கின்றார். சல்லு கமா ரஐத்துமூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்பது சுவனம் செல்லுவதற்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிய உயிரிலும் மேலான நபி முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களது கட்டளையாகும். ஆண் ஒருவர் தொழுகின்ற போது அதற்கு பின்னால் நின்று மற்றொரு மனிதர் தொழக்கூடாது என நபி அவர்கள் கூறியதாகவோ அவ்வாறு செய்ததை கண்டித்ததாகவோ எந்த ஹதீஸும் கிடையாது. ஆனால் சஹீஹுல் புகாரியிலே ஆண் ஒருவர் முன்னால் நிற்கும் போது அவருக்கு பின்னால் நின்று தொழுவதை, அவரோடு அல்லாமல் தனித்தனியாக தொழுவது, பின்னால் சென்று தொழுவதென்பது, இதனை உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெறுத்தார்கள் என்ற ஒரு செய்தி சஹீஹுல் புகாரியிலே எழுதப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஜெயித் பின் சாபித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆண்களில் ஒருவர் முன்னால் நிற்கின்ற நிலையிலே நான் தொழுவதை ஒரு குற்றமாக கருதவில்லை என்று உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரிலே எழுதப்பட்ட செய்திக்கு முரணான ஒரு நிலையிலே அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்த இரண்டு விடயமும் நபி மூலம் சொல்லப்பட்ட ஹதீஸ் கிடையாது. பெரும்பாலும் இந்த மனிதர் அந்த செய்தியை வாசித்துவிட்டு இவ்வாறு வீடியோ பதிவிட்டாரா என்பது தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் இஸ்லாமிய தீர்ப்புகள் வழங்குவதற்கு எந்த விடயத்திலே அவர் தீர்ப்பு வழங்குகின்றாரோ அது பற்றிய விரிவான ஆழமான தேடல் இல்லாமல் இஸ்லாமிய தீர்ப்புகளை வழங்குவதென்பது தானும் வழிகட்டு பிறரை வழிகெடுக்கின்ற விடயம் என நபி அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்.
ஆகவே மஸ்ஜிதிலே தனியொருவர் தொழுது கொண்டிருக்கும் போது அவருக்கு பின்னால் நின்று இவர் தொழுவதற்கு தயாராகி காட்டிவிட்டு இது தவறானது என்று இவர் கூறுவதற்கு இவரும் எந்த ஆதாரத்தையும் முன்வைக்கவில்லை. குர்ஆன் சுன்னாவிலிருந்து எந்த ஒரு ஆதாரத்தையும் நாம் காணவில்லை. இன்னும் சொல்லுவதென்றால், தொழும்போது தனக்கு முன்னால் சுத்ரா என்ற ஒரு மறைப்பை ஏற்படுத்துவதை நபி அவர்கள் வழமையாக கொண்டிருந்தார்கள். எங்களுக்கும் அதனை ஏவியிருந்தார்கள். தடுப்பு இல்லாமல் தொழுகின்றவருக்கு முன்னால் ஒரு பெண் கடந்து சென்று விட்டால் அவருடைய தொழுகை முறிந்துவிடும் என்றும் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இப்படி கூறிய அதே நிலையிலே கட்டிலிலே தங்களது மனைவி படுத்திருக்கின்ற போது கட்டில் என்பது சுத்ராவாக இருப்பதன் காரணமாக தனக்கு முன்னால் ஒரு பெண் இருக்கின்ற நிலையில் கூட நபி அவர்கள் தொழுதிருக்கின்றார்கள். அப்படியென்றால் தொழுகை முறிவதற்கும் ஆண் ஒருவர் சுத்ரா இல்லாமல் தொழுகையாளிக்கு முன்னால் இருப்பதற்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. இப்படியான நிலையில் தனக்கு முன்னால் ஒரு ஆண் இருக்கின்றார் என்றால் அவருக்கு பின்னால் தொழுகை ஆரம்பிக்கப்படக்கூடாது என இவர் கூறியிருப்பது மிக பிழையானதாகும், நபியின் வழிகாட்டலுக்கு முரணானதாகும். அதன் பிறகு இவர் சற்று ஒதுங்கி முன்னால் எவரும் இல்லாத நிலையில் அல்லாஹு அக்பர் என கூறி தொழுகையை ஆரம்பிக்கின்றார். இதுதான் சரியானது என கூறியிருக்கின்றார். ஆனால் நபி வழியிலே அவர் தொழுகையை ஆரம்பித்தாரா? நபியை போன்று தொழுகையை ஆரம்பித்த அவர் தனது கைகளை வைத்துக் கொண்டாரா என்று பல விடயங்களை பார்க்கும்போது எதுவுமே நபியை போன்று அவர் தொழுது காட்டவில்லை. எனவே சரியென இவர் கூறிய அந்த விடயமும் அதுவும் தவறானதாகவே இருக்கின்றது. அனைத்திற்கு முதலில் தனக்கு முன்னால் ஒரு சுத்ராவை அவர் வைக்கவில்லை, எனவே இது தவறானது. அல்லாஹு அக்பர் என கூறி இரு கைகளையும் அவர் தனது உடலோடு சேர்த்துக் கொள்ளுகின்ற இடம் பின்னால் இருந்து அந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஓரளவுக்கு நாம் யூகிக்க முடிகின்ற முறையிலே பின்னால் இருந்து பார்க்கும்போது தொப்புளுக்கு கீழே தனது இரு கைகளையும் கட்டுவதாகவே நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. எமது சமூகத்தில் மிக பெரும்பாலானவர்கள், குறிப்பாக ஹனஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள், தொப்புளுக்கு கீழே இரு கைகளையும் வைப்பார்கள். அப்படி நபி அவர்கள் வைத்தார்கள் என்பதற்கு சஹீஹான எந்த ஹதீஸும் கிடையாது. தொழுகையை ஆரம்பிக்கின்ற ஒரு முஸ்லிம் தனது இரு கைகளையும் காது வரை உயர்த்திவிட்டு அதன் பிறகு வலது திரா திரா என்பது விரல் நுனியிலிருந்து முழங்கை வரைக்குமான பகுதி. வலது திராயை இடது திராயின் வைக்குமாறு நாம் ஏவப்பட்டோம் என்று நபித்தோழர்கள் கூறுகின்ற ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே இருக்கின்றது. இவ்வாறு தொழுகையை ஆரம்பிக்கின்ற ஒருவர் அல்லாஹு அக்பர் என கூறி காதுகள் வரைக்கும் இரு கைகளையும் உயர்த்தியதன் பிறகு வலது திராய் இடது திராயின் மீது வைப்பார் என்றால், அதன் பிறகு அந்த இரு கைகளையும் சேர்த்து உடலோடு அதனை நாம் சேர்க்கின்ற போது ஒருபோதும் தொப்புளுக்கு கீழே அது சென்றடைய மாட்டாது. எனவே அந்த விடயத்திலும் இவர் தவறிழைத்திருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் பிழையானது என இவர் கூறிய விடயம் பிழை என்பதற்கும் ஆதாரம் கிடையாது. சரியானது என கூறிய இந்த முறைமை சுத்ரா இன்றி நபி அவர்கள் தொழுதார்கள் என்பதும் கிடையாது. சுத்ராவை வலியுறுத்திய நபி அவர்கள் சுத்ராவிற்கு நெருக்கமாக நின்று தொழுமாறு கூறினார்கள். அதே நேரத்தில் அல்லாஹு அக்பர் என கூறி தொப்புளுக்கு கீழே கையை வைத்தார்களா என்றால் அதற்கும் சஹீஹான எந்த ஹதீஸும் கிடையாது. ஆகவே தொழுகையின் ஆரம்பம் பற்றி இந்த மனிதர் பிழை என கூறிய விடயம் பிழையும் கிடையாது, சரியென கூறிய விடயம் சுன்னாவிலே அதற்கு ஆதாரம் இல்லை என்பதால் அது சரியும் கிடையாது. நபி அவர்கள் எப்படி தொழுதார்கள் என்பதை சஹீஹான ஹதீஸில் இருந்து படித்து தொழுவதுதான் அல்லாஹ்விடம் ஏற்கப்படக்கூடிய தொழுகையாகும், சரியான முறைமையாகும். இந்த பதிவிலே இந்த மனிதர் காட்டிய இரண்டு விடயமுமே தவறானது என்பதே சுருக்கமான அது பற்றிய தெளிவாகும்.